திருப்பூர் மாவட்டம் உடுமலை, குடிமங்கலம், மடத்துக்குளம் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தில் 2000 ஏக்கரில் தக்காளி சாகுபடி நடக்கிறது. பருவ மாற்றத்தால் வெயில், மழை என சீதோஷ்ண நிலை மாறியது. இதனால் தக்காளி செடிகளில் பூக்கள் உதிர்ந்தன. செடியில் பிஞ்சு தள்ளிய நிலையில் பச்சைப்புழு நோய் தாக்கியதால் பிஞ்சிலேயே வெதும்பியது. தண்ணீர் பற்றாக்குறை, பருவமழை மாறுபாடு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தக்காளி விளைச்சல் இல்லாமல் பொய்த்து போனது. சில மாதங்களுக்கு முன்பு தக்காளி சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்காததால் கடும் நஷ்டம் ஏற்பட்டது.
நான் தக்காளி வந்து 3.5 ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கிறேன். கிளைமேட் சரியில்லாதனால காயும் ஒன்றும் சரியில்லை. மேற்கொண்டு புழு பூச்சிகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியல. இதனால் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு பாக்ஸ் 14 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு காடு பூரா சுற்றினாலுமே 2 பாக்ஸுக்கு மேலே வரமாட்டேங்குது. அதனால் பெருத்த நட்ட விவசாயிகளுக்கு இதை வந்து அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு திட்டத்தை செஞ்சு விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் நான் கேட்டுக்கிறேன்.
சிறு விவசாயிகள் பயிரிட்ட தக்காளியை பச்சை புழு, வெள்ளைப்பூச்சி உள்ளிட்ட நோய் தாக்குதலில் இருந்து காப்பாற்றும் முயற்சியாக பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தனர். எனினும் நோய் தாக்கம் குறையவில்லை. நன்கு விளைந்த தக்காளியை புழுக்கள் உண்டு வருவதால் தக்காளி பழம் வெறும் கூடாக காட்சியளிக்கிறது. வெயில் மற்றும் பருவ மாற்றத்தால் தக்காளி செடிகள் காய்ந்து கருகி வருகிறது. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது.
மருந்து வந்து ஒரு 4-5 மருந்து அடிச்சனுங்க. அதுக்குமே ஒன்றும் கண்ட்ரோல் ஆகலை. பூரா புழு பூச்சிகள் நிறையா, பச்சை பூச்சிங்க, செம்பேனு இந்த மாதிரி இதுகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஓவராக பரவிடுச்சுங்க. அதை வந்து எந்த மருந்து அடித்தாலும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அக்ரிகையில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க அதை அடிங்க இதை அடிங்க. ஆனால் எதுக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குதுங்களா. என்ன பண்ணுறது? இந்த வருஷம் ரொம்ப விவசாயிகளுக்கு பாதிப்பு. கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. வெயில் வந்து இரட்டிப்பு வெயில், ஒன்றுமே பண்ண முடியல. விவசாயிகள்னால ரொம்ப பெருத்த நஷ்டம் விவசாயிகளுக்கு தானுங்க.